அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். பதினெட்டாவது மக்களவைத் தேர்தல் நேற்றோடு நிறைவு பெற்றது. தேர்தல் முடிவுகள் ஜூன் மாதம் நான்காம் தேதி அறிவிக்கப்படும் என தேர்தல் ஆணையத்தால் கூறப்பட்டுள்ளது. நேற்று மாலையிலிருந்து அனைத்து ஊடகங்களின் தேர்தல் முடிவுக்கான தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் தொடர்ந்து வெளியிடப்பட்டு வருகிறது. இதனை எக்ஸிட் போல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்ற தலைப்பில் வெளியிட்டு வருகின்றன. இந்தியா முழுமைக்கும் உள்ள மிகப்பெரிய தொலைக்காட்சி நிறுவனங்கள் வெளியிட்டுள்ள கருத்து கணிப்பை நாம் காணலாம். சிஎன்என் கருத்து கணிப்பின்படி திமுக கூட்டணி முப்பத்தி ஆறிலிருந்து முப்பத்தி ஒன்பது தொகுதிகளையும், அதிமுக இரண்டு தொகுதிகளையும், பாரதிய ஜனதா கட்சி ஒன்றிலிருந்து மூன்று தொகுதிகளை கைப்பற்றும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இந்தியா டுடே கருத்து கணிப்பின் அடிப்படையில் திமுக இருபத்தி ஆறிலிருந்து முப்பது தொகுதிகளையும், அதிமுக கூட்டணி இரண்டு தொகுதிகளையும், பாரதிய ஜனதா கட்சி ஒன்றிலிருந்து மூன்று தொகுதிகளை கைப்பற்றும் என்றும் கூறப்பட்டுள்ளது. ஜேஏஎன் மற்றும் என்டிடிவி கருத்து கணிப்புகளின் அடிப்படையில் திமுக கூட்டணி முப்பத்தி நான்கிலிருந்து முப்பத்தெட்டு தொகுதிகளையும், அதிமுக கூட்டணி ஒரு தொகுதியையும், பாரதிய ஜனதா கட்சி ஐந்து தொகுதிகளுக்கு மேல் கைப்பற்றும் என்றும் கூறப்பட்டுள்ளது. சி ஓட்டர் மற்றும் ஏபிபி நடத்திய கருத்து கணிப்பின் அடிப்படையில் திமுக கூட்டணி முப்பத்தி ஏழிலிருந்து முப்பத்தொன்பது தொகுதிகளையும், அதிமுக எந்த தொகுதிகளையும் கைப்பற்றாது என்றும், பாரதிய ஜனதா கட்சி இரண்டு தொகுதிகளை கைப்பற்றும் என்றும் கூறப்பட்டுள்ளது. ஆக்சிஸ் my India கருத்து கணிப்பின் அடிப்படையில் திமுக கூட்டணி முப்பத்தி மூன்று தொகுதிகளுக்கு மேல் கைப்பற்றும் என்றும், அதிமுக ஒரு தொகுதியை கூட கைப்பற்றாது என்றும், பாரதிய ஜனதா கட்சி இரண்டிலிருந்து நான்கு தொகுதிகளை கைப்பற்றும் என்றும் கூறப்பட்டுள்ளது. சிஎன்எக்ஸ் இந்தியா டிவி நடத்திய கருத்து கணிப்பின் அடிப்படையில் திமுக கூட்டணி முப்பத்தி மூன்று தொகுதிகளை கைப்பற்றும் என்றும், அதிமுக கூட்டணி ஒரு தொகுதியை கூட கைப்பற்றாது என்றும், பாரதிய ஜனதா கட்சி ஐந்திலிருந்து ஏழு தொகுதிகள் வரை கைப்பற்றும் என்றும் கூறப்பட்டுள்ளது. டிவி நைன் போல் ஸ்டார் நடத்திய கருத்து கணிப்பின் அடிப்படையில் திமுக கூட்டணி முப்பத்தைந்து தொகுதிகளை கைப்பற்றும் என்றும், அதிமுக கூட்டணி ஒரு தொகுதியை கூட கைப்பற்றாது என்றும், பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணி நான்கு தொகுதிகளை கைப்பற்றும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இது மட்டும் அல்லாமல் திமுக வெற்றி பெறும் தொகுதிகளாக அறிவிக்கப்பட்டுள்ள தொகுதிகள் திருவள்ளூர், வடசென்னை, தென்சென்னை, மத்திய சென்னை, காஞ்சிபுரம், கடலூர், திருவண்ணாமலை, ஆரணி, கிருஷ்ணகிரி, தூத்துக்குடி, திண்டுக்கல், தென்காசி, சிவகங்கை, கரூர், நீலகிரி, பெரம்பலூர், தஞ்சாவூர், மதுரை, சிதம்பரம், மயிலாடுதுறை, திருபெரம்பதூர், பொள்ளாச்சி, நாகப்பட்டினம், சேலம், அரக்கோணம் போன்ற தொகுதிகளை கைப்பற்றும் என்று கூறப்பட்டுள்ளது. அதிமுக கூட்டணியோ கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், ஈரோடு, நாமக்கல், திருப்பூர், திருச்சி, விருதுநகர் தொகுதிகளை கைப்பற்றும் என்று கூறப்பட்டுள்ளது. இதேபோன்று பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியோ கன்னியாகுமரி, திருநெல்வேலி, கோயம்புத்தூர், வேலூர், தருமபுரி, தேனி மற்றும் ராமநாதபுரம் தொகுதிகளை கைப்பற்றும் என்று கூறப்பட்டுள்ளது. நன்றி.